கடைசியில எங்க கொண்டாந்து நிறுத்திருக்கு பாத்தீங்களா? எந்த ஒரு ராணுவத்தை வச்சு நாங்க இந்தியாவை வீழ்த்திடுவோம், இந்தியாவை ஒண்ணுமில்லாம பண்ணிருவோம்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்களோ, அப்பேற்பட்ட ராணுவ வீரர்களையே காசுக்கு விற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டீங்களேப்பா. உங்களோட நிலைமைய பார்க்கும்போது ரொம்ப மோசமா இருக்கு. இப்படி வந்து பாகிஸ்தான் ராணுவத்தை பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இப்ப சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயுமே பாகிஸ்தான் ராணுவம் விற்பனைக்கு, பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் காசுக்காண்டி விற்கப்படுறாங்க அப்படின்னு பல தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த தகவல்கள் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இப்ப கொஞ்ச நாளாவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில ஒரு பெரிய பிரச்சனை வந்து போச்சுங்க. இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மேல தாக்குதல் நடத்த, பதிலுக்கு ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மக்கள் மேல தாக்குதல் நடத்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனையா போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து, எப்பா இப்படியே மாத்தி மாத்தி தாக்கிக்கிட்டே இருந்தா எப்படி, இந்த பிரச்சனை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசி அமைதி ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த அமைதி ஒப்பந்தம் போடுற நிகழ்வுல பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூட வந்து கலந்துகிட்டாரு. அதனால பல்வேறு விமர்சனங்களை வந்து சந்திச்சாரு. எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இஸ்ரேல ஒரு நாடாவே அங்கீகரிக்க மாட்டோம்னு சொன்னீங்க, இப்ப போய் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டீங்களே, நீங்க பண்ணது நியாயமா அப்படின்னு பல பேர் வந்து கேள்வி எழுப்புனாங்க. எப்படியோ இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருச்சு. சரி, இந்த அமைதி ஒப்பந்தம் போட்டுட்டு அதோட நிறுத்தக்கூடாதுப்பா. இந்த அமைதி ஒப்பந்தம் போட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்திக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம்? அதனால இந்த அமைதி ஒப்பந்தம் போட்டதோட நிறுத்திக்காம காசால ஒரு அமைதி படையை வந்து உருவாக்கணும். அந்த அமைதி படையோட வேலை என்ன அப்படின்னா, ரெண்டு பேருக்கு இடையில அமைதியை வந்து நிலைநாட்டணும். இஸ்ரேலும் ஹமாஸ் மேல தாக்குதல் நடத்த விடக்கூடாது, ஹமாஸும் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்த வந்து விடக்கூடாது. காசால ஒரு அமைதியான நிலைமை உருவாகணும் அப்படின்னா அங்க வந்து அந்த அமைதிப்படை இருக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த அமைதிப்படை வீரர்களை சர்வதேச நாடுகள்ல இருந்து வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அமைதிப்படையை உருவாக்குறதுக்கு பிளான் பண்றாங்க. அமைதிப்படையை உருவாக்கணும்னு சொன்ன உடனே எல்லா நாடுகளும் வரிசையில அவங்களோட வீரர்களை அனுப்ப முயற்சி பண்ணுவாங்கன்னு பார்த்தா, துருக்கியில இருந்து சவுதி அரேபியால இருந்து எல்லா நாடுகளுமே பின்வாங்கிட்டாங்கப்பா. எங்களுக்கு எதுக்குப்பா இந்த வம்பு, நாங்க போய் காசால எங்களோட வீரர்களை அனுப்பணும் அப்படின்னா அவங்க மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம், உயிர் முக்கியமா இல்லையா, அதனால எங்களோட படை வீரர்களை நாங்க அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுமே பின்வாங்கிட்டாங்க. இப்படி மற்ற நாடுகள்லாம் பின்வாங்கும் போது பாகிஸ்தான் மட்டும் நான் வீராதி வீரன் சூராதி சூரன் அப்படின்ற மாதிரி நாங்க எங்க நாட்டு படை வீரர்களை வந்து அனுப்புறோம், எத்தனையோ வீரர்களை அனுப்புறது கூட நாங்க ரெடியா இருக்கோம், காசாவோட அமைதிதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அவங்களோட ராணுவ வீரர்களை காசால வந்து அமைதிப்படையை அனுப்புறதுக்கு ரெடியா வந்திருந்தாங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைப்பீங்க, பரவாயில்லப்பா மற்ற நாடுகளுக்கு இல்லாத அக்கறை பாகிஸ்தானுக்கு இருக்கு பாத்தீங்களா? பாகிஸ்தான் உண்மையிலே பெரிய மனசுக்காரங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இங்கதாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் வந்து அவங்களோட வீரர்களை சும்மா அனுப்பணும்னு சொல்லல. பாகிஸ்தான் வந்து இஸ்ரேல் கிட்ட என்ன தெரியுமா ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க? நீங்க சொல்ற மாதிரி காசாவோட அமைதிப்படையா எங்களோட ராணுவ வீரர்களை நாங்க அனுப்ப தயாரா இருக்கோம். ஆனா ஒரு கண்டிஷன், நாங்க அனுப்புற வீரர்களுக்கு ஒவ்வொரு வீரருக்குமே $10,000 நீங்க வந்து பணம் கொடுக்கணும். நீங்க $10,000 ஓகே சொன்னா சொல்லுங்க, உடனே எங்களோட வீரர்களை நாங்க வந்து காசாவுக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு இஸ்ரேல் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, $10,000லாம் ரொம்ப ஜாஸ்தி, வேணும்னா 2 சைபரை கட் பண்ணிட்டு $100 ஒரு வீரருக்கு வந்து கொடுக்குறோம், நீங்க வந்து காசாவுக்கு அனுப்புங்க அப்படின்னு இந்த மாதிரி இஸ்ரேல் வந்து அசிங்கப்படுத்திருக்காங்க. இதை வந்து கேட்டவனே பாகிஸ்தான் வீரர்கள் கொந்தளிச்சு போயிட்டாங்களாம். வெறும் $100, 8,000 ரூபாய்க்காண்டி எங்களோட உயிரை போய் நாங்க பணைய வைக்கணுமா, அதனால நாங்களாம் காசாவுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வீரர்கள் பல பேர் வந்து பின்வாங்கிட்டாங்களாங்க. இப்ப இஸ்ரேல் வந்து $10,000 தர மறுத்தது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. அதான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க அமைதிப்படையா வரீங்க அப்படின்னா நீங்க எதுக்கு காசை எதிர்பார்க்கறீங்க, நீங்க எதுக்கு அங்க உங்களோட வீரர்களை வந்து அனுப்புறீங்க? காசால அமைதி முக்கியம், காசா மக்களுக்காண்டி நாங்க போராடுறோம் போராடுறோம்னு சொல்றீங்களே, அப்படி இருக்கும்போது நீங்க போய் இந்த விஷயத்துக்கு வந்து காசை எதிர்பார்க்கலாமா, என்ன இவ்வளவு கீழ்த்தனமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பாகிஸ்தான லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினதா இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த நியூஸ் எல்லாம் வந்து கேட்கும்போது பாகிஸ்தானை பார்த்தா எவ்வளவு சிரிப்பா வருது. ராணுவம் அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம். அப்பேற்பட்ட ராணுவ வீரர்களை காசுக்காண்டி விற்கிற அளவுக்கு பாகிஸ்தான் வந்துட்டாங்க பாத்தீங்களா? உண்மையிலே பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குங்க. பாவம் அவங்களையும் குத்த சொல்லி ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அவங்களோட நிலைமை படு மோசமா போய்கிட்டு இருக்கு. இப்ப ஆப்கானிஸ்தான் கூட இருக்கிற பிரச்சனைனால அங்க விலைவாசி ஏறி போயிருச்சு, பல விஷயங்கள் வந்து மாறிடுச்சு. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா முழிச்சிட்டு இருக்காங்க. இதனாலதான் பாகிஸ்தான் வீரர்களை வந்து காசாவுக்காவது அனுப்பி ஒவ்வொரு வீரர் மூலமாவும் $10,000 சம்பாரிச்சுக்கலாம், $10,000னா நம்ம இந்திய மதிப்படி எவ்வளோ, 8.5 லட்ச ரூபா சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி கனவு கண்டாங்க. ஆனா அந்த கனவுலையும் மண்ணள்ளி போடுற மாதிரி இஸ்ரேல் வந்து அவங்களோட ரெக்வஸ்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் ஆர்மி ஃபார் சேல் அப்படின்ற ஒரு வாசகம் இப்ப மட்டும் ட்ரெண்ட் ஆகலைங்க, கிட்டத்தட்ட கடந்த 2022ல இருந்தே ட்ரெண்ட் ஆகிட்டு தான் வந்திருக்கு. 2022ல என்ன ஆச்சு அப்படின்னா, கத்தார்ல வந்து ஃபிஃபா வேர்ல்டு கப் வந்து நடந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல வந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் அங்க போய் பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படின்ற செய்தி வந்து வந்துச்சு. அப்பவே பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் பாகிஸ்தான் ராணுவத்தை பயங்கரமா கிண்டல் பண்ணி பேசினாங்க. ஏன்பா ஒரு ராணுவம் இருக்கிறது எதுக்கு? தன்னோட மக்களை பாதுகாக்கிறதுக்காண்டி தானே. தன்னோட நாட்டு மக்களையே பாதுகாக்க முடியல. இப்படி இருக்கும்போது இன்னொரு நாட்டுக்கு போய் வந்து பாதுகாப்பு கொடுக்கணுமா? காசுக்காண்டி பாகிஸ்தான் ராணுவம் இப்படிலாம் செயல்படணுமா அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவம் பல விமர்சனங்களை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. இப்ப அவங்களோட மனநிலைய கொஞ்சமாவது மாத்திக்குவாங்கன்னு பார்த்தா இப்ப கூட நாங்க காசுக்காண்டி தான் செயல்படுவோம்னு இந்த மாதிரிலாம் பண்றாங்க பாத்தீங்களா? அப்ப பாகிஸ்தான் ராணுவம் எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாத்துக்கோங்க. இதுல இப்ப என்ன செய்தி வந்துட்டு இருக்கு? பாகிஸ்தான் வந்து அணு ஆயுத சோதனை பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்தையே ஒழுங்கா மெயின்டைன் பண்ண தெரியல. இப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் இந்தியாவை எதிர்த்து என்னங்க பண்ண போறாங்க? இப்ப இந்த ஒரு விஷயம் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய நெகட்டிவா வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தான் இவ்வளவு நாள் என்ன நிலைப்பாடுல வந்து இருந்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு காசா மக்கள் தான் முக்கியம், இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுல தான் நாங்க வந்து இருப்போம், இஸ்ரேல் பண்றதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இஸ்ரேல் மேல எதிர்ப்புகளை வந்து காட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் அமைதி ஒப்பந்தம் போட்ட அடுத்த கொஞ்ச நாள்ல இப்படி வந்து இஸ்ரேல் கிட்டே காசு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு பல பேர் வந்து பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட நிலைப்பாடை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாத்திட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எதுக்கு இந்த அமைதி ஒப்பந்தம் கையெழுத்திடுற நிகழ்வுல வந்து கலந்துகிட்டாரு அப்படின்றது இப்பதாங்க வந்து புரியுது. அவர் அப்ப அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கும் போது பல்வேறு விமர்சனங்கள் வந்து வந்துச்சு. இவர் வந்து அஜெண்டாவே மாட்டிட்டாரு, எப்படி வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இப்ப இன்னுமே பாகிஸ்தான் ராணுவம் மேல விமர்சனங்கள் அதிகமாக தான் வந்து போகுது. இனிமேலாவது பாகிஸ்தான் திருந்தி நடந்துக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.